வணக்கம் friends, let's talk home schooling. Home schooling பற்றி பேசலாம். இது நம்முடைய 31வது எபிசோட். ஸோ எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் சாயங்காலம் 7 மணிக்கு Tamil Home Schooler YouTube சேனலில் ஒரு புதிய வீடியோவில் சந்திச்சுட்டு இருக்கோம். ஓகே, ஸோ பழைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, பழைய எபிசோட்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Tamil Home Schooler YouTube சேனலில் பாட்காஸ்ட் அப்படிங்கிற செக்ஷனில் போய் பாருங்கள். நான் அதனுடைய லிங்கையும் அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த வாரம் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாக் ஷோவில் ஒரு ஸ்கூல் டீச்சர், ஒரு ரிட்டையர்ட் ஸ்கூல் டீச்சர் வந்து பேசின ஒரு வீடியோ தான். அந்த வீடியோவுக்கு என்னுடைய ரெஸ்பான்ஸை நான் சொல்ல போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பாருங்க.
உண்மையிலே கோபத்தினுடைய உச்சியில் இருக்கேன். அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து மிகப்பெரிய பள்ளியில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் என்ற கர்வத்துல பேசுறேன். எந்த ஒழுக்கமும் இல்ல, எந்த கட்டுப்பாடும் இல்ல. நாங்க பிள்ளைகளை வளர்க்கோம், அவன் எப்ப வேணாலும் தூங்கட்டும், என்ன வேணாலும் படிக்கட்டும், எங்க வேணாலும் போகட்டும். என்ன இது? எதிர்கால சமுதாயத்தை கெடுத்துறாதீங்கம்மா. அதை தான் நான் சொல்ல வர்றேன். இது என்ன கல்வி? எவ்வளவு அருமையான கல்விகளை நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பள்ளி கல்வி, இந்த அஸ்திவாரத்தை நீங்க ஆட்டணும்னு நினைச்சிடாதீங்க. இந்த அஸ்திவாரம் என்பது பலமானது. எவ்வளவு ஒரு பாடத்திட்டம், எவ்வளவு அனுபவமிக்க ஆசிரியர்கள், ஆரம்ப கல்வி, நடுநிலை கல்வி, உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி, எல்லாம் ஒரு பள்ளியில் எத்தனை வசதிகள். பள்ளிக்கூடத்தை உங்க வீட்டுல என்ன வச்சிருக்கீங்க? அறிவியல் ஆய்வுக்கூடம் இருக்கா? சமையல் கட்டுல வெங்காயம் இருக்கும். தோசை சுடுறாங்களா, பூரி சுடுறாங்களா, பூரியில இருந்து சொல்லி தர்றாங்களா, சந்தை கூட்டு போறாங்களா, என்ன சொல்லி தரீங்க? பிள்ளைகளை கெடுத்துறாதீங்கம்மா. செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து பிள்ளைகளை கெடுத்துறாதீங்க, கெடுத்துறாதீங்கன்னு சொல்லிடுறேன். ஒரு மாணவனுக்கு என்ன திறமை இருக்குன்னு ஆசிரியர்னால தான் கண்டுபிடிக்க முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பா அம்மா சொல்லி கொடுத்த பையன் படிக்க மாட்டாங்க. எல்லாரும் வீட்டுல சொல்லி கொடுத்துருவீங்களா? என்ன டீச்சர் ட்ரைனிங் போனீங்களா? நீங்க சைக்காலஜி படிச்சிருக்கீங்களா? புதிய பாடத்திட்டம் வரும்போது அது உங்களுக்கு புரியுமா? என்ன பேசுறீங்க நீங்க?
ஓகே, ஸோ இப்போ நம்ம ஒரு ஒரு கொஸ்டின்ஸாக பார்ப்போம். அதை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, fine.
அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து மிகப்பெரிய பள்ளியில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் என்ற கர்வத்துல பேசுறேன். எந்த ஒழுக்கமும் இல்லை, எந்த
Okay, so first thing என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து 30 வருஷமாக ஒரு ஸ்கூலில் வேலை செய்து ரிட்டையர்டான ஒரு டீச்சர். ஹோம் ஸ்கூலர்ஸ் சொல்லக்கூடிய நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பல, குழந்தைங்களை வீட்டிலே கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய டைமில் கண்டிப்பாக ஒரு கோவம் வரதான் செய்யும். ஸோ அந்த கோபத்தை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாரு, that is fine. அதை வந்து ஹோம் ஸ்கூலிங் சைடில் இருக்கக்கூடியவங்களும் வந்து அவங்களால புரிஞ்சிக்க முடியுது ஏன் கோவப்படுறாங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா, 30 வருஷமாக ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்தார் அப்படின்னா, அவர் வந்து ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸை டீச் பண்ணியிருப்பார். அதில் நிறைய பேர் வந்து நல்ல வேலையில் இருப்பாங்க. ஸோ அப்போ திடீர்னு ஒரு இடத்துல போகும்போது ஒரு என்ஜினியரோ இல்லை ஒரு டாக்டர் இல்லைன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கவங்க சார் நீங்க தான் எனக்கு டீச் பண்ணீங்க. நீங்க பாடம் எடுத்தது படிச்சதுனால தான் நான் வந்து இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய டைம்ல, அது அவருக்கு ஒரு பெருமை தானே. ஓகே. ஸோ அப்போ வந்து ஸ்கூலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாலே, அவருக்கு எப்படி ஸ்கூலுக்கு போகாம எப்படி குழந்தைங்க வளருவாங்க? ஸ்கூலுக்கு போகலன்னா எப்படி நல்ல வேலை கிடைக்கும்? நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க? அப்படிங்கிற ஒரு பயம் கண்டிப்பா வரத்தான் செய்யும். அதனால தான் அவர் கோவப்படுறாரு. ஸோ அவருடைய கோபம் வந்து நியாயமானது தான். அத வந்து இங்க யாருமே மறுக்கல. ஓகே. ஸோ 2வது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசிப்ளின் பத்தி பேசுறாங்க.
கட்டுப்பாடும் இல்ல, நாங்க பிள்ளைகளை வளர்க்கோம். அவன் எப்ப வேணாலும் தூங்கட்டும், என்ன வேணாலும் படிக்கட்டும், எங்க வேணாலும் போகட்டும். என்ன இது?
ஓகே. ஸோ இது வந்து டிசிப்ளின பத்தின ஒரு கேள்வி தான். ஸ்கூலுக்கு போகலன்னா எப்படி குழந்தைங்களுக்கு டிசிப்ளின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிசிப்ளின்ல வந்து 2 விதமான டிசிப்ளின் நான் பார்க்குறேன். ஒண்ணு வந்து ஃபோர்ஸ்டு டிசிப்ளின். 2வது வந்து self discipline. Okay. So school குடுக்கக்கூடியது வந்து ஃபோர்ஸ்டு டிசிப்ளின். அதாவது கட்டாயப்படுத்தி நீ இத செய்து தான் ஆகணும். காலையில நீ இத்தன மணிக்கு ஸ்கூலுக்கு வந்து தான் ஆகணும். வந்தேன்னா இந்த இடத்துல உட்கார்ந்து தான் ஆகணும். இத்தன மணி ஆகும், மணி அடிக்கும்போது இப்ப நீ சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள் வந்து ஃபோர்ஸ் பண்ணி நம்ம வந்து குடுக்குறோம் குழந்தைங்களுக்கு. ஓகே. ஸோ குழந்தைங்கள வந்து ஓவர் ஸ்டார்ட்டிங்ல வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. But over a period of time அது வந்து அவங்களுக்கு ஹேபிட் ஆயிடும். ஓகே. ஸோ இந்த ஃபோர்ஸ்ட் டிசிப்ளின் எங்க ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோர்ஸ் எங்க நிக்குதோ அதுக்கப்புறமா அந்த டிசிப்ளின் இருக்காது. ஓகே. ஸோ எல்லா வீக் டேஸும் வந்து குழந்தைங்க காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சிருவாங்க. கரெக்ட்டா? ஸ்கூலுக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வீக்கெண்ட் ஆச்சுதுன்னா 10 மணி வரைக்கும் போத்திக்கிட்டு தூங்குவாங்க. ஸோ அப்ப அந்த டிசிப்ளின்ங்கிறது எங்க ஃபோர்ஸ் இருக்குதோ அது வரைக்கும் மட்டும் தான் எஃபெக்ட் ஆகும். ஸோ இந்த ஸ்கூல் முடிச்சு இப்போ காலேஜுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அந்த டிசிப்ளின்லாம் சுத்தமா போயிடும். காலேஜ் முடிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் டிசிப்ளின்ங்கிறதே சுத்தமா இருக்காது. ஸோ யோசிச்சு பாருங்களேன், இப்போ வந்து பேரண்ட்ஸா இருக்கக்கூடிய எல்லாருமே ஸ்கூலுக்கு போனவங்க தான். ஸ்கூல் மூலமா டிசிப்ளின் ஆக்கப்பட்டவங்க தான். ஆனா இப்போ அந்த பேரண்ட்ஸ் கிட்ட டிசிப்ளின் இருக்குதா? யோசிச்சு பாருங்க. ஓகே. ஸோ உண்மையிலேயே செல்ஃப் டிசிப்ளின் அப்ப எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ்ட்ட இருந்து தான் குழந்தைங்களுக்கு வரும். ஸோ குழந்தைங்களுக்கு செல்ஃப் டிசிப்ளின் வேணும்னா, முதல்ல பேரண்ட்ஸ் வந்து டிசிப்ளின்ட் ஆகணும். ஸோ நெறைய பேரண்ட்ஸ் வந்து ஹோம் ஸ்கூலிங் பண்றதுக்கு பதிலா, ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனே அவங்க கிட்ட டிசிப்ளின் இல்ல. ஓகே. ஸோ அவங்க கிட்ட டிசிப்ளின் இல்லாததுனால, குழந்தைங்களுக்கு அந்த இன்டிசிப்ளின் வந்துருமோ, குழந்தைங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி டிசிப்ளின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்கூலுக்கே அனுப்புறாங்க. ஓகே. ஸோ டிசிப்ளின் வந்து ஹோம் ஸ்கூலிங்னால டிசிப்ளின் போயிடும்னு அர்த்தம் கிடையாது. ஸ்கூலுக்கு அனுப்புன உடனே கண்டிப்பா டிசிப்ளின் வந்துரும்னு அர்த்தம் கிடையாது. ஓகே. ஸோ ஃபோர்ஸ் டிசிப்ளினோட செல்ஃப் டிசிப்ளின் தான் முக்கியம். ஸோ செல்ஃப் டிசிப்ளின் குழந்தைங்களுக்கு வேணும்னா முதல்ல பேரண்ட்ஸ் கிட்ட செல்ஃப் டிசிப்ளின் வேணும். ஸோ நம்ம என்ன செய்றோமோ, பேரண்ட்ஸ் என்ன செய்றோமோ, அத பார்த்து தான் குழந்தைங்க கத்துக்க போறாங்க. பேரண்ட்ஸ் வந்து காலையில சீக்கிரமா எழும்பி எல்லா வேலைகளும் செய்றாங்க அப்படின்னா, குழந்தைங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து குழந்தை பருவத்தில அந்த ஹேபிட் அவங்களுக்கு இல்லன்னாலும், அவங்க வளர வளர கிராஜுவலா அவங்க வந்து அப்பா, அம்மாவ பார்த்து இமிட்டேட் பண்ணுவாங்க. அப்பா, அம்மா என்ன செய்றாங்களோ, அதத்தான் குழந்தைங்களும் செய்வாங்க. யோசிச்சு பாருங்க. ஒரே கிளாஸ்ல தான் நெறைய பசங்க படிக்கிறாங்க. ஆனா எல்லா பசங்களுடைய பிஹேவியருமே வித்தியாசமா இருக்கும். ஏன்? ஒரே டீச்சர் தான் கிளாஸ் எடுக்குறாங்க. ஆனா எல்லா பசங்களுடைய கிராஸ்பிங் கெப்பாசிட்டியும் வித்தியாசமா இருக்கும். ஏன்? ஏன்னா school does not decide the children's behaviour. It is the parents. Okay. என்னதான் ஸ்கூலுக்கு பசங்க போனாலும், பேரண்ட்ஸினுடைய பிஹேவியர், பேரண்ட்ஸினுடைய ஆக்டிவிட்டீஸ் மட்டும் தான் குழந்தைங்கள டைரக்ட்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா இம்பாக்ட் பண்ணும். ஓகே. ஸோ டிசிப்ளின பொறுத்தவரையில ஸ்கூல் கொடுக்கக்கூடியது டெம்பரரி டிசிப்ளின் தான். அந்த ஃபோர்ஸ் இருக்கிறது வரைக்கும் டீச்சரோட பிரசன்ஸ்ல மட்டும் தான் நடக்கும். யோசிச்சு பாருங்களேன். ஸ்கூல் பயங்கரமா டிசிப்ளின் பண்ணிடுச்சுன்னா, எக்ஸாமினேஷன்னு நடத்துறாங்க இல்லையா? டிசிப்ளின்டு சில்ட்ரன் தானே. எக்ஸாமினேஷன்ல எதுக்கு இன்விஜிலேட்டர் வைக்கிறாங்க? எதுக்கு ஃப்ளையிங் ஸ்குவாட்லாம் வர்றாங்க? எதுக்கு காப்பி அடிக்கிறாங்களா? சீட் பண்றாங்களான்னு செக் பண்றாங்க. ரொம்ப டிசிப்ளின்டு சில்ட்ரன் தானே. அப்புறம் எதுக்காக இவ்வளவு தூரம் இந்த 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 ஒரு செக்கிங்கு, டெஸ்டிங் எல்லாம் நடக்குது? கிளாஸ்ல வந்து பசங்க டீச்சர் இல்லன்னா பசங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசாம இருக்கணுங்கிறதுக்காக ஒரு லீடர் போய் ஃப்ரண்ட்ல நிப்பான். இல்லையா? யாரும் பேசக்கூடாது. ஏன் டிசிப்ளின் சில்ட்ரன் தானே. ஏன் அவங்க பேசாமலே இருக்கலாம்ல? டீச்சர் இல்லங்கிறத வந்து ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு அவங்க வந்து பேசாமலே டிசிப்ளினா நல்ல பிள்ளைங்களா இருக்கலாம்ல. ஆனால் டிசிப்ளின்ங்கிறது வந்து பை ஃபோர்ஸ் தான் ஸ்கூல்ல கொடுக்கப்படுது. அந்த ஃபோர்ஸ் வந்து டெம்பரரி. அந்த ஃபோர்ஸ் இல்லாத பட்சத்தில் குழந்தைகள் டோட்டலி இன்டிசிப்ளின்ட் ஆவாங்க. ஓகே. ஸோ அத விட பெஸ்ட் சொல்யூஷன் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்குள்ள செல்ஃப் டிசிப்ளின கொண்டு வரது. அது எப்படி கொண்டு வர முடியும்னா, பேரண்ட்ஸினுடைய டிசிப்ளின் மூலமா மட்டும் தான் குழந்தைங்களுக்கு செல்ஃப் டிசிப்ளின கொண்டு வர முடியும். ஓகே. ஸோ அடுத்த பாயிண்ட்க்கு போலாம்.
எதிர்கால சமுதாயத்தை கெடுத்துறாதீங்கம்மா. அதை தான் நான் சொல்ல வர்றேன். இது என்ன கல்வி? எவ்வளவு அருமையான கல்விகளை நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பள்ளி கல்வி, இந்த அஸ்திவாரத்தை நீங்க ஆட்டணும்னு நினைச்சிடாதீங்க.
ஓகே. ஸோ இது நான் ஏற்கனவே சொன்னேன். பட் பள்ளிக்கல்வியினுடைய அஸ்திபாரத்தை ஆட்டணுங்கிறது ஹோம் ஸ்கூலர் எந்த ஒரு ஹோம் ஸ்கூலர்னுடைய மைண்ட்லேயும் இருக்காது. That is totally different. But என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராஜுவலா over a period of time இந்த உலகத்துக்கு இல்ல மனிதர்களுக்கு எது தேவையோ அது வந்து தேங்கி நிற்கும். எது தேவையில்லையோ அது வந்து தானாவே காணாம போயிடும். ஓகே. ஸோ ஹிஸ்ட்ரியிலே நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். எந்த ஒரு சிஸ்டம் இல்ல எந்த ஒரு நீடு மனுஷனுக்கு இருக்குதோ, அது வந்து ஆட்டோமேட்டிக்கா கன்டின்யூ ஆகும். எது தேவையில்லையோ அது வந்து ஆட்டோமேட்டிக்கா போயிடும். இப்ப பாருங்க, அம்மி இருக்கு, மிக்ஸி இருக்கு. ஓகேயா? ஸோ அம்மி செஞ்ச வேலைய மிக்ஸி இன்னும் எஃபிஷியன்ட்டா செய்றதுனால, மிக்ஸி எல்லாரும் யூஸ் பண்றோம். அம்மிய வந்து இப்ப யாருமே யூஸ் பண்றதில்ல. ஸோ அதே மாரி தான் வாய்ப்பாடு புக் இருக்கு இல்லையா? ஒரு காலத்துல வாய்ப்பாடு புக்கு தான் வீட்ல இருக்கும், கணக்கு போடணும் அப்படின்னு சொன்னா. இப்ப யாருமே வாய்ப்பாடு புக் வச்சுக்கிறது இல்ல. ஏன்? ஏன்னா நம்மகிட்ட கால்குலேட்டர் இருக்கு. ஓகே. ஸோ கால்குலேட்டர் எப்படி வாய்ப்பாடு ரீப்ளேஸ் பண்ணிச்சதோ, அதே மாதிரி எந்த டெக்னாலஜி இல்ல எந்த நீடு ஹியூமனுக்கு அதிகமா தேவைப்படுதோ, எது அவன பெட்டர் ஆக்குதோ, அது ஆட்டோமேட்டிக்கா கன்டின்யூ ஆகும். எது தேவையில்லையோ அது வந்து தானாவே காணாம போயிடும். ஓகே.
அஸ்திவாரம் என்பது பலமானது. எவ்வளவு ஒரு பாடத்திட்டம், எவ்வளவு அனுபவமிக்க ஆசிரியர்கள், ஆரம்ப கல்வி, நடுநிலை கல்வி, உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி எல்லாம் ஒரு பள்ளியில் எத்தனை வசதிகள்.
ஓகே. ஸோ ஸ்கூல் சிஸ்டம்னுடைய ப்ராக்ரஸ பத்தி சொல்றாங்க. ஸோ இது வந்து இந்த ஸ்கூல் சிஸ்டம் எப்படி ஃபார்ம் ஆச்சு? ஸ்கூலுங்கிறது எதுக்காக உருவாச்சு? யார் கிரியேட் பண்ணாங்க? என்ன தேவையினால ஸ்கூல் உருவாக்கப்பட்டது? இதெல்லாமே நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நான் அந்த வீடியோவோட லிங்க்ல சாரி டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் குடுக்குறேன். ஸோ அத பாருங்க. ஸோ ஸ்கூலினுடைய ஹிஸ்டரி என்னன்னு தெரியும். எப்படி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆச்சு? ஸ்கூல் எதுக்காக ஃபங்ஷன் ஆகுது? எஸ்பெஷலி அதில வந்து நான் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். அதாவது கால்குலேட்டர் இருக்கும்போது, ஏன் இன்னும் நம்ம வாய்ப்பாட வந்து மனப்பாடம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கேள்விக்குள்ள பதில்கள் எல்லாம் அந்த வீடியோல இருக்கு. ஸோ அந்த வீடியோவ நான் டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். அதையும் ஃபுல்லா பாருங்க.
பள்ளிக்கூடத்துல உங்க வீட்டுல என்ன வச்சிருக்கீங்க? அறிவியல் ஆய்வு கூட இருக்கா?
ஓகே. வீட்ல அறிவியல் ஆய்வுக்கூடம் இருக்கா? அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. கண்டிப்பா வீட்ல அறிவியல் ஆய்வுக்கூடம் செய்யணும்னா ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இன்ஃபாக்ட் நீங்க ஸ்கூலுக்கு பே பே பண்ணக்கூடிய ஃபீஸ்ல ஒரு பாதி அமௌண்ட் ஃபீஸ் நீங்க பே பண்ணா செலவு பண்ணாலே போதும். கண்டிப்பா வீட்ல வந்து குழந்தைகளுக்கு தேவையான ஒரு அறிவியல் ஆய்வுக்கூடத்த உருவாக்கலாம். நம்ம எல்லாருமே சிம்பிள் சிம்பிள் சயன்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்ல நெறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கலாம். இன்னொரு விஷயம் பாருங்க, எல்லா குழந்தைங்களுக்கும் அறிவியல் ஆய்வுக்கூடம் தான் கண்டிப்பா தேவைன்னு இல்ல. அவங்களுக்கு எதுல விருப்பம் இருக்குதோ, அந்த மாதிரியான ஆய்வுகள் தான் தேவை. ஸோ <clears throat> இப்போ அறிவியல் ஆய்வுக்கூடம் தான் கண்டிப்பா வேணும் அப்படின்னா, அதுக்கு ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு நாள் பெர்மிஷன் கேட்டுட்டு போய் ஒரு சயன்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாமே. ஓகே. ஸோ அதாவது முன்னாடி காலத்துல வந்து இந்த ஃபெசிலிட்டீஸ் எல்லாமே எல்லார்கிட்டயும் அவைலபிளாக இல்லை. இப்ப நீங்க எந்த ஒரு சயன்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் வேணும்னாலும் நீங்க Amazon.comல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ எல்லாமே இப்போ வந்து நமக்கு அவைலபிளா இருக்கு. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால இது எல்லாமே இல்ல. ஸோ அப்போ வந்து நமக்கு கண்டிப்பா ஸ்கூல்னு ஒண்ணு தேவைப்பட்டது. ஸ்கூல்ல போய் தான் படிக்க வேண்டிய தேவை இருந்தது. அங்க மட்டும் தான் இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் பண்ண முடியும். ஓகே. ஸோ இப்போ வந்து knowledge has become free. So நாலேட்ஜ தேடி ஸ்கூலுக்கு போக வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இப்போதைக்கு இல்லை.
சமையல் கட்டுல வெங்காயம் இருக்கும். தோசை சுடுறாங்களா, பூரி சுடுறாங்களா, பூரியில இருந்து சொல்லி தர்றாங்களா?
இப்போ மாடர்ன் லைஃப் ஸ்டைல்ல வந்து எல்லாருமே வெளியில இருந்து சாப்பாடு வாங்கக்கூடிய ஹேபிட்ட வந்து ரொம்ப ரொம்ப நார்மலா எடுத்துட்டாங்க. கண்டிப்பா அது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஆண் குழந்தைகளுக்கும் சரி, பெண் குழந்தைகளுக்கும் சரி, அவசியத்துக்கு தேவையான, அதாவது தனக்கு தேவையான உணவை மட்டுமா சமைக்கக்கூடிய கல்வி வந்து கண்டிப்பா வேணும்.
சந்தை கூட்டு போறாங்களா? என்ன சொல்லி தரீங்க?
<clears throat> சந்தைக்கு கூட்டிட்டு போறதுலருந்து குழந்தைகள் பல விஷயங்கள் கத்துக்கலாம். பிசினஸ் கத்துக்கலாம். காசு எப்படி எண்றதுன்னு கத்துக்கலாம். கணக்கு கத்துக்கலாம். ஓகே. மக்கள்ட்ட எப்படி பழகுறது, இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் கத்துக்கலாம். ஓகே. ஸோ பல விஷயங்கள் கத்துக்கலாம். என்ன கத்துக்க முடியும் அப்படிங்கிற கேள்விய ஸ்ட்ராங்கா கேட்டா, அதானே என்ன கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணலாம். என்னெல்லாம் கத்துக்க முடியும் அப்படின்னு சொன்னா, ஓகே ஆமாமா பல விஷயங்கள் கத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணலாம். ஸோ நம்ம பேசக்கூடிய டோன்லயும்
பிள்ளைகளை கெடுத்துறாதீங்கம்மா. செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து பிள்ளைகளை கெடுத்துறாதீங்க, கெடுத்துறாதீங்கன்னு சொல்லிடுறேன்.
செல்லம் குடுத்து கெடுக்கிறது இல்ல. அதாவது நம்முடைய வாழ்க்கை முறைய பார்த்து நம்ம குழந்தைங்க வந்து கத்துக்கிறது தான். இதுல வந்து செல்லம் குடுத்து கெடுக்கிறது ஒண்ணும் கிடையாது. இன்ஃபாக்ட் ஸ்கூலுக்கு குழந்தைங்கள அனுப்பக்கூடிய டைம்ல நம்ம பேரண்ட்ஸுக்கும் குழந்தைங்களுக்கும் இருக்கக்கூடிய டைம் வந்து ரொம்ப குறையும். குழந்தைங்க வந்து ஹோம் ஸ்கூலிங் பண்ணக்கூடிய டைம்ல பேரண்ட்ஸால குழந்தைங்களோட அதிகமான நேரம் வந்து செலவு பண்ணவும் முடியும். ஸோ கண்டிப்பா இது செல்லம் குடுத்து கெடுக்கிறது இல்ல. அஃப்கோர்ஸ் அதுக்காக எல்லா பேரண்ட்ஸும் அப்படி பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ நான் இந்த ஆர்கியுமெண்ட்ட வந்து ஒத்துக்க மாட்டேன். அதுக்காக குழந்தைங்களுக்கு வந்து செல்லம் குடுத்து கெடுக்கணும்னும் நான் சொல்லல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸோ இல்லன்னா ஸ்க்ரீன் டைம் கம்ப்ளீட்டா குடுத்துட்டு, ஓகே நீ உட்காந்து ஸ்க்ரீன் பார்த்துக்கோ, <clears throat> என்ன தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்றதும் தப்பு. அப்படி பண்ணக்கூடாது. குழந்தைங்களோட நம்ம அதிக நேரம் செலவு பண்ணணும். குழந்தைங்கள வந்து வெளிய கூட்டிட்டு போணும். வீட்டுக்குள்ள, அதாவது 4 சுவருக்குள்ள மட்டும் இருந்து படிக்கிறது வந்து ஹோம் ஸ்கூலிங் கிடையாது. நான் ஏற்கனவே பேசியிருப்பேன். Home schooling is not house schooling அப்படின்னு சொல்லிட்டு. ஹோம் ஸ்கூலிங்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. மேக்ஸிமம் டைம் வந்து குழந்தைங்க வந்து வீட்டுக்கு வெளியே நேரத்த செலவு பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து பேரண்ட்ஸும் கூட இருக்கக்கூடிய டைம்ல பல விஷயங்கள் அவங்க வந்து கத்துப்பாங்க.
ஒரு மாணவனுக்கு என்ன திறமை இருக்குன்னு ஆசிரியர்னால தான் கண்டுபிடிக்க முடியும்.
இந்த ஆர்கியுமெண்ட்ட வந்து கண்டிப்பா நான் எதிர்த்து சொல்றேன். இது வந்து தப்பு. ஆசிரியரால தான் ஒரு மாணவனுக்கு என்ன திறமை இருக்குன்றத கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றத நான் ஒத்துக்கவே மாட்டேன். அம் <clears throat> யோசிச்சு பாருங்க. ஒரு கிளாஸ்ல வந்து ஒரு 20லிருந்து 40 ஸ்டூடண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு டீச்சர் வந்து மேத்ஸ் டீச்சர்னா மேத்ஸ் மட்டும் தான் சொல்லிக் குடுப்பாங்க அந்த குழந்தைங்களுக்கு.
அவங்களுக்கு அதே மாதிரி இன்னும் 4, 5 கிளாஸ் ரூம்ஸ் இருக்கும். அந்த 4, 5 கிளாஸ் ரூம்ஸ்ல 40, 40 ஸ்டூடண்ட்ஸ் இல்ல 20, 20 ஸ்டூடண்ட்ஸ் இருப்பாங்க. இத்தன மாணவர்கள ஒரு நாள் பார்த்து அவங்களுக்கு டார்கெட் என்ன, சப்ஜெக்ட் என்ன கிளியர் பண்ணணுமோ அந்த சப்ஜெக்ட்ட டீச் பண்ணி, அந்த எல்லா மாணவர்களுக்கும் புரிய வைக்க முடியுமாங்கிறதே வந்து கேள்விக்குறி தான். அதுக்கு மேல ஒரு பெர்சனல் கேர் எடுத்து ஒரு ஒரு மாணவனுக்கும் என்ன தனித்திறமை இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுங்கிறது வந்து பிராக்டிகலி இம்பாசிபிள். ஓகே. ஒரு டீச்சராவும் இருந்து நான் சொல்றேன். Practically impossible. இது போக டீச்சர்ஸ்க்கு வந்து ஏகப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டீஸ் இருக்கும். அடுத்த நாளுக்குள்ள கோர்ஸ்க்கு கிளாஸுக்கு ப்ரிப்பேர் பண்றது இருக்கட்டும், இல்ல டாக்குமென்டேஷன் வொர்க்ஸ் இருக்கும் ஸ்கூல்ல. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். இதெல்லாம் போக இந்த டீச்சர்ஸ் வந்து ஒரு பேரண்ட்ஸும் கூட வீட்டுக்கு போய் அவங்க குழந்தைங்களையும் பார்க்க வேண்டியது இருக்கும். சரியா? ஸோ இவ்வளவு வொர்க் லோட் இருக்கக்கூடிய டைம்ல டீச்சர்ஸால கண்டிப்பா குழந்தைங்களுக்கு இண்டிவிஜுவல் கேர் குடுக்க முடியாது. ஓகே. ஸோ இது வந்து டீச்சர்ஸ்னுடைய தவறு கிடையாது. டீச்சர்ஸ்னுடைய லிமிட். ஓகே. ஸோ டீச்சர்ஸால வந்து அவ்வளோ தூரத்துக்கு கேர் எடுத்துக்க முடியாது. ஏன்னா டீச்சர்ஸ்க்கு வந்து வேற நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டீஸ் இருக்கு. So that is not possible. இல்லைன்னாலும் இப்ப யோசிச்சு பாருங்க. ஒரு கிளாஸ்ல வந்து 5 சப்ஜெக்ட் ஒரு ஸ்டூடண்ட் படிக்கிறான் அப்படின்னா, அந்த பையனுக்கு அந்த 5 சப்ஜெக்ட்டுமே இன்ட்ரெஸ்ட் இல்லன்னு வச்சுக்கோங்க. என்ன திறமைய கண்டுபிடிப்பாங்க? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அவனுக்கு இன்னொரு திறமை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த திறமைய கண்டுபிடிச்சு என்ன என்ன பயன்னு நான் கேட்கிறேன். அத வந்து அவனுக்கு குடுக்க முடியாதுல்ல. என்ன ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டூடண்ட்டுக்கு வந்து டிராயிங் வரையறது தான் ரொம்ப பிடிக்குது. அவனுக்கு மேத்ஸ் பிடிக்கல, சயன்ஸ் பிடிக்கல, கெமிஸ்ட்ரி பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல. என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும்? அதுக்காக நீ சரிடா நீ இந்த கிளாஸ்க்கெல்லாம் வர வேண்டாம். நீ போய் ஆர்ட் மட்டும் பண்ணுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஆனா அவன் ஆர்ட் மட்டும் படிச்சாலே போதும், அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்த அவனால சம்பாதிக்க முடியும். இப்ப கோல் என்னன்னு பாருங்களேன். ஒரு குழந்தை பிறக்கிறது ஸ்கூலுக்கு போறதுக்காக இல்ல. ஒரு குழந்தை வந்து அந்த குழந்தையின் வாழ்க்கைக்கு தேவையான செல்வத்தை சம்பாதிக்கணும். அந்த குழந்தை வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியா வாழணும். இதுக்கு ஸ்கூல் என்ன பண்ணுதுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. சயன்ஸ் படிக்கிறதுனாலயோ, இல்ல மேத்ஸ் படிக்கிறதுனாலயோ என்னால மகிழ்ச்சியா வாழ முடியும்னு சொல்ல முடியுமா? இல்லல்ல. ஸோ அடிப்படையில ஸ்கூல்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறது தான் நான் சொல்றேன். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து ஸ்கூல் வந்து அட்ஜஸ்ட் ஆகணும். ஸ்கூல் வந்து மாடிஃபை ஆகணும். இப்போ ஒரு 100 வருஷத்துக்கு மேல ஸ்கூல் வந்து ஒரே மாரி தான் இருக்கு. ஒரே சிஸ்டத்துல தான் இருக்கு. ஸோ இந்த மைண்ட் செட்ட சேஞ்ச் பண்ணி ஸ்டூடண்ட்ஸுக்கு தேவையான கஸ்டமைஸ்ட் எஜுகேஷன் குடுக்கணும். எந்த மாணவனுக்கு எந்த கல்வி தேவையோ, எந்த மாணவனுக்கு எது பிடிச்சிருக்குதோ, அத மட்டும் குடுக்கணும். அதுக்கு என்ன மாடிஃபிகேஷன் நம்ம ஸ்கூல் சிஸ்டத்துல கொண்டு வர முடியும்? இத எப்படி கொண்டு வரது அப்படிங்கிறது தான் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமே தவிர, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கண்டிப்பா இது வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் ஃபோர்ஸ் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது வந்து சரியான ஒரு முடிவில்லை.
வச்சுக்கோங்க. அப்பா அம்மா சொல்லி கொடுத்த பையன் படிக்க மாட்டாங்க. எல்லாரும் வீட்டுல சொல்லி கொடுத்துருவீங்களா? என்ன டீச்சர் ட்ரைனிங் போனீங்களா? நீங்க சைக்காலஜி படிச்சிருக்கீங்களா?
ஓகே, டீச்சர் ட்ரைனிங் போனீங்களா, சைக்காலஜி படிச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. எஜுகேஷனல் சைக்காலஜின்னு ஒரு புக் நான் படிச்சிருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த எஜுகேஷனல் சைக்காலஜி புக்கில் வந்து கிளாஸ் ரூமில் எஃபெக்டிவ் எஜுகேஷன் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து 2 தேவை இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீச்சிங், ரெண்டாவது வந்து லேர்னிங். ஓகே, ஸோ டீச்சிங் அப்படிங்கிறது வந்து பெஸ்ட்டு டீச்சர் நமக்கு வந்து இருக்கிறாங்க அப்படின்னா டீச்சிங் வந்து அங்கே நடக்கும். ஓகே, ஸோ டீச்சர் வந்து கிளாஸில் லெக்சரை டெலிவர் பண்ணுறாங்க. So that is done. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா லேர்னிங் நடக்கணும். டீச்சிங் நடந்து பிரயோஜனம் இல்லை. ஸோ லேர்னிங்கிறது என்னென்னா அந்த மாணவனுக்கு அந்த கிளாஸில் எடுத்த பாடம் புரியணும். ஓகே, ரெண்டாவது அந்த பாடம் அவனுக்கு புரிஞ்சு அவனுடைய வாழ்க்கைக்கு அது பயன்படணும். Okay, fine. So இந்த மாணவனுக்கு அந்த கிளாஸில் எடுக்கக்கூடிய பாடம் புரியணும் அப்படின்னா சில ரீசன்ஸ் இருக்குது. நம்பர் 1, முதல்ல அவனுக்கு அந்த பாடத்தில் விருப்பம் இருக்கணும். அதை படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கணும். இந்த பாடம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த பாடம் எவ்வளோ பெஸ்ட் டீச்சர் கிளாஸ் எடுத்தாலும் எனக்கு புரியாது. Okay, fine. ரெண்டாவது, அந்த பாடம் பிடிச்சா மட்டும் போதாது, அந்த பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியரையும் எனக்கு பிடிக்கணும். டீச்சரை பிடிக்கலன்னா பாடம் எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருந்தாலும் அது எனக்கு புரியாது. ஓகே, 2. மூணாவது, அன்னைக்கு அந்த நாள் அந்த நேரம் நான் படிக்கிறதுக்குள்ள ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும். ஓகேயா? அன்னைக்கு காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும்போது அப்பா அம்மா நல்லா திட்டி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அப்பா அம்மா சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு எனக்கு அந்த பாடத்தை படிக்கிறதுக்குள்ள மைண்ட் செட் இருக்காது. ஓகே, ஸோ ஒரு மாணவனுக்கு இந்த 3ம் பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த டீச்சர் எடுத்த பாடம் அந்த மாணவனுக்கு புரியும். Okay, fine. So இது வந்து சைக்காலஜி, நான் சும்மா பேசல, எஜுகேஷனல் சைக்காலஜியை பேஸ் பண்ணி நான் பேசுகிறேன். ஓகே, சரி, இதெல்லாம் புரிஞ்சுதுன்னே வச்சுக்கோங்களேன். இனி இந்த பாடம், இன்னைக்கு படித்த பாடம் என்னுடைய வாழ்க்கைக்கு பயன்படுதா அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. ஓகே, ஸோ ஸ்கூலில் நம்ம படிக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே 90% இல்லை 85% இன்ஃபர்மேஷன் is outdated. நம்முடைய வாழ்க்கைக்கு இல்லை வருங்காலத்துக்கு பயனுள்ளதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்கு தான். ஆல்மோஸ்ட் 80% இன்ஃபர்மேஷன் வந்து it is available for free. அதாவது இன்டர்நெட் மூலமாகவோ இல்லை இப்போ நமக்கு ஈஸியாக வந்து நிறைய புக்ஸ் வாங்க முடியும். புக்ஸ் மூலமாக நம்ம அந்த இன்ஃபர்மேஷன் வாங்க முடியும். அந்த இன்ஃபர்மேஷன்னால பயன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் 1% இல்லை 2% பேருக்கு தான் பயன் இருக்கும். ஓகேயா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய டைமில் இதை பற்றி நான் நிறைய டீட்டெயிலாக பழைய வீடியோஸில் பேசியிருக்கேன். ஸோ ரொம்ப டீட்டெயிலாக எனக்கு போக வேண்டாம்னு நினைக்கிறேன். ஃபைன். ஸோ எஜுகேஷன் சைக்காலஜிய பொறுத்தவரையிலையும், ஆக்சுவலி கிளாஸ் ரூம்ல எஜுகேஷன் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூடிப்போனா ஒரு 5% இல்ல 10% தான் எஜுகேஷன் நடக்குது. மீதி எல்லாமே வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக டீச்சிங் நடக்குது, லேர்னிங் நடக்கிறதா நடிச்சிட்டு இருக்கோம். Okay, fine. So
புதிய பாடத்திட்டம் வரும்போது
<clears throat> புதிய புதிய பாடத்திட்டம். இந்த புதிய பாடத்திட்டத்துல எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு நான் கேட்கிறேன். எந்த ஒரு பாடத்தை எந்த ஒரு கேள்விக்கு பதிலை கூகுளால் குடுக்க முடியாதோ, அதத்தான் நம்ம மாணவர்கள் படிக்கணும். ஓகேயா? ஸோ எந்த ஒரு பதிலை கூகுளால் குடுக்க முடியுமோ, இல்லன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாட் பாட்டால குடுக்க முடியுமோ, அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம பிள்ளைகள் படிச்சு அவர்கள் வாழ்க்கைக்கு பயன்பட போறதில்லை. ஓகே. ஸோ இதுதான் ஷார்ட்டா சொல்லணும்னா. <laughs> Okay. Okay friends. So that's it for today. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இல்லைன்னா நான் ஏதாவது சொன்னதில் ஏதாவது தவறு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா, கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. கண்டிப்பாக அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். ஓகே. ஸோ மறுபடியும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 7 மணிக்கு இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம். ஓகே. பாய்.